ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பவியோட பர்த்டே. அவர் நிறைய டிஷ்ஷஸ்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தார். அதில் ரொம்ப ஸ்பெஷலாக ஒரு பால் பாயசம் வந்து எல்லா பர்த்டேக்கும் செய்வேங்க. என் பசங்க, என் ஹஸ்பண்ட் எல்லா பர்த்டேக்கும் அந்த பால் பாயசம் ரெசிபி எப்பவுமே நான் செஞ்சிருவேன். ஏன்னா எங்கள் அம்மா வந்து எங்கள் பர்த்டேக்கெலாம் இந்த பால் பாயசம் ரெசிபி செஞ்சு தருவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும், எனக்கு பிடிக்கும். அந்த டிஷ் இவங்களுக்கும் பிடிக்கும். அது எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டுட்டு அதில் முந்திரி, திராட்சை இதெல்லாம் வறுத்து நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்துக்கணுங்க. இப்போ அந்த வறுத்த நெய்யிலேயே சேமியாவையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்க போகிறோம். இப்போ அந்த நெய் அந்த கடாயிலேயே நம்ம என்ன பண்ணுறோம், கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். இப்போ நான் அதில் ஒரு 4 ஏலக்காய் போடுறேன். அப்புறம் ஜவ்வரிசி வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சுருந்தாங்க. அந்த ஜவ்வரிசி இதை சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். இப்போ அது கொதிச்சது நம்ம வறுத்து வச்சிருந்த சேமியாவும் போட்டு நல்லா வேக விட்டு, இது வேகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு பிஞ்சு வந்து உப்பு போட்டிங்கன்னா எப்பவுமே ஸ்வீட்ஸ்க்கு வந்து ஒரு தனி டேஸ்ட் கிடைக்குங்க. அதனால் ஒரு பிஞ்ச் உப்பு நான் சேர்த்துக்க போகிறேன். இப்போ இதுக்கு தேவையான சர்க்கரை கொஞ்சம் பாதியை தாங்க சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா நம்ம அப்புறமா கொஞ்சம் சர்க்கரை சேர்க்க போகிறோம். இந்த சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் நேரம் இதை எடுத்து ஆற வச்சுருவோங்க. முந்திரி ஏலக்காய்லாம் போட்டு ஆற வச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து நல்லா ஆறிடணுங்க. அதுக்கப்புறம் சுட சுட பாலை காய்ச்சி இதில் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இந்த பால் பாயச ரெசிபி இப்படி தான் செய்யணும். இது நம்ம இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப நேரத்துக்கு கெட்டு போகாமல் இருக்குங்க. நம்ம மார்னிங் செஞ்சால் கூட ஈவினிங் வந்து எடுத்து சாப்பிட்னா கூட அப்படியே இருக்கும். நம்ம பால் ஊற்றி செஞ்சிட்டாலோ இல்லை தேங்காய் போட்டுட்டாலோ ஈவினிங் வரைக்குமே அது நல்லா இருக்காதுங்க, வாசனை வந்துடும். என்ன தான் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் அந்த டேஸ்ட் இருக்காது. நான் ஃப்ரிட்ஜிலேயே வைக்காமல் இப்படி வச்சு செய்யும்போது நல்லா டேஸ்ட் இருக்குங்க. இப்போ கொஞ்சமாக எடுத்து அதுக்கு தேவையான அளவு சுகர் போட்டு இப்போ சுட சுட மில்கை கொஞ்சம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அப்பப்போ எப்பப்போல்லாம் தேவைப்படுதோ அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி சாப்பிடும்போது அது டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். நம்ம 2-3 நாளைக்கு கூட வச்சு சாப்பிட்லாங்க. அந்தளவுக்கு பாயாசம் மீறாது. ஆனால் நம்ம ஃபெஸ்டிவல் டைமில் வந்து நிறைய டிஷ்ஷஸ் செஞ்சுருவோம். அப்போ வந்து இந்த பாயாசத்தை யாருமே சட்டை பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நாளைக்கு கூட எடுத்து வச்சு சாப்பிட்ற அளவுக்கு நல்லா இருக்குங்க, வேஸ்ட்டும் ஆகாது. நிஜமாகவே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த டேஸ்ட்டு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.